ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ உங்கள் எல்லோ ஃபேமிலியாக வந்திருக்கோம். அம்முட்டி எல்லோ ஃபேமிலி தானே?
சாமி.
எல்லோ சாமியா?
எல்லாம் சாமி.
நீ இப்போ அங்கே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கா? ம் இப்போ அங்கே பின்னாடி போய் யார்கிட்ட பேசுன? அப்படி பின்னாடி யார் இருக்கா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிண்ட்ரலா குட்டி சண்மதி குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது நமக்கு. இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பலிக்கடா, அது எல்லாருக்குமே சொல்லுவாங்களே, ஃபஸ்ட்டு பலிக்கடா யாருன்னா ஒரிஜினலாக பலிக்கடா தான் ஆக போகுது. அப்படி ஷான் பாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
ஹாய் சொல்லு ஆம்பளை பையா, ஹாய் சொல்லு. அங்க பார்த்து video பார்த்து சொல்லு.
is ஹாய் எப்படி இருக்கீங்க கேளு. இவன் ரோட்டில் போகிற வரவங்களுக்குலாம் ஹாய் சொல்லு. சரி சரி, கண்ணடிச்சிரு, கண்ணடி கண்ணடி,
ஹாய் ஷேன் கண்ணாடி.
அங்கே அங்கே பார்த்து கண்ணடி, எல்லாருக்கும் கண்ணடிச்சிரு. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எங்கே போக போகிறோம்னா, அம்முட்டி நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்? ஆ
யார் வீட்டுக்கு போறோம்?
யார் வீட்டுக்கு போகிறோம்?
நூறிட்டு போறோம்.
நூரியம்மா வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லணும். போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோமுக்கு வந்து நாளைக்கு இந்த கிடா கிடா செலிப்ரேஷன், ஷான் பர்த்டே செலிப்ரேஷனா கிடா செலிப்ரேஷனா?
ஆமா, இது பர்த்டே செலிப்ரேஷனுக்கான கிடா செலிப்ரேஷன்.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு கொண்டு விட்டாதான் நாளைக்கு காலையில வந்து எல்லாமே அவங்க ரெடியாக வந்து வச்சுருப்பாங்க. நாளைக்கு மதியம் வந்து நம்ம திங்கிறதுக்கு போகணுமோ?
ஆமா, நல்லா நல்லா பனிப்புள்ள நுனிப்புள்ள மேஞ்ச கிடா.
அவன் பிள்ளைங்க பேரை சொல்லி நம்ம கிடா திங்கிறதுக்கு பார்க்குறோமோ? ஆமாம்
ரைட், கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கு. சரி, இது அதுக்காக படைக்கப்பட்டது தானே.
ஆமாம், ஏன்னா வளர்த்துருக்கோம் இல்லை வளர்த்துருக்கோம். ஆமாம், அதுக்காக படைக்கப்பட்டது. வளர்த்துருக்கோம். நம்ம வந்து ஒரு கடையில் வெட்டி இது பண்ணுறதோட இப்போ நம்ம வந்து பிள்ளைங்க சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷம் தான், அவ்வளோதான்.
ஆமா ஆமா ஆ
ஏன்னா எல்லாமே வளர்க்குறது நம்ம வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஆடுலாம் வளர்க்குறது அதுதானே வேற. ஏன்னா இதுக்கு மேலே வந்து அதோட இதுவும் அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ வந்து அதை வளர்த்துக்கிட்ட நெஞ்சில் பாயங்கிற மாதிரி பாயுது ரொம்ப மோசமாக.
ஆமா ஆ
சரி ஓகே, இப்போ வந்து நம்ம நூரியம்மா வீட்டுக்கு போயிட்டு பாப்போமா, ஜாலியாக கொஞ்ச நேரம் பாப்பாவெல்லாம் கொஞ்ச நேரம் விளையாடுத்தோம்.
ஆ ஆ
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நூரியம்மா வீட்டுக்கு பாப்பாலாம் போகிறாங்க.
ஆமா,
ஆமாம், நீ ஆமாம் நீ வந்திருக்கல்ல.
நான் நிறைய டைம் வந்திருக்கேன்.
சரி விட்டு அடிச்சு பேச பண்ணுவோம். போனி ஆட்டிட்டு போய் பேசிட்டு விளையாடு போ. பின்ன டிகிரி தூக்கி போட்டவனே போட்டா இந்த பாக்குற.
போறோம்.
ஆ முட்டுமே. சரி ரைட்டு, அங்கே போய் பாப்போமா. நீ கண்ணா அழாத, கண்ணா கூப்பிடு கண்ணனே,
கண்ணா
அக்கா இருக்கேன்ல பாத்துக்கிறேன்.
அழாத,
உன்னை வெட்ட மாட்டாவேன்னு
ஒன்ன விட்டு மாட்டுவா.
அப்பா கறி வச்சு விடுவேன்.
எதுக்கு?
நீ கிறுக்கி எதுக்கு அடிக்க? இப்பதானே இன்னும் பாசமா பேசினேன் இவ்வளவு நேரம் கண்ணுட்ட கிறுக்கு போயில. அப்படி கண்ணே உனக்கு பிடிக்குமா?
கண்ணு கண்ணா
அம்முட்டி பேர் கண்ணன் யார் வச்சாமா?
பசு தானே வச்சா?
நீ தானே வச்சா கண்ணன்னு? ஷான் ஜாலியா இருக்கா? ஷான் குட்டி ஜாலியா இருக்காமா?
ஐயா ஐயா ஐயா
ஏம்மா அம்முட்டி உனக்கு ஜாலியா இருக்கா? எக்க இருக்கு வேலை?
இந்த பிஸ்கெட் கேக்கு தின்னு, கேக் நல்லா இருக்கும்.
கேக் சாப்பிட்றியா?
தே- தேங்காய் கேக்கு சாப்பிடு
இந்த ப- நல்லா இதை மட்டும் கொடுத்துருவா இப்போ பலூன். இவ்வளோ நேரம் கேட்டா கொடுத்தியா நீ? கிறுக்கு வேலை
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கா ஷான் குட்டி? நல்லா இருக்கு. ஏம்மா ஏம்மா டான்ஸ் டான்ஸ் ஆடு,
ஐ ஐ ஐ ஐ ஐ டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு ஷான் டான்ஸ் ஆடு.
வசுமதி யார் இது? யார் பேர் சொல்லு.
யாருமா?
ஆ யாரு?
இது யார் வீடுன்னு சொல்லு.
யார் வீடுமா?
யார்
இப்போ நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்?
கார்ல வரும்போது சொன்னல, யார்?
யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்? இது யார் இல்லை, யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு சொல்ல கொடுக்காதுங்க. யார் வீடுன்னு சொல்லு.
யார் இது சொல்லு, சத்தியமா சொல்லு.
ஏ, இல்லை சொல்லிட்டா. யார் வீடு? அம்மா யார் வீடு?
ஹலோ,
நூரி வீடா? நூரி அம்மா வீடுன்னு சொல்லணும் சரியா?
இது ம- அந்த போண்டா இல்லையா?
யார் வீடுமா?
சரி வாங்க.
ஏழு நூறு உனக்கு அக்காவா தங்கச்சால?
ஆ வாங்க.
நூரி அம்மா வீடு சொல்லு.
ஆ
நூரி உனக்கு யாரு? சின்ன பிள்ளையா உன்னோட?
அது இது வேணாமா?
ஆ உன்னோட சின்ன பிள்ளையா?
காஃபி சாப்பிட்றியா? ஆ காஃபி வேணும், டீ வேணுமா?
உன்னோட சின்ன பிள்ளையா?
ஆ, காஃபி.
காஃபி வாங்கிடணுமா?
உன்னோட சின்ன பிள்ளையால கிறுக்கு பிள்ளையா? போதுமாங்க வாய். எம்மோ ஷான் குட்டி சரி, ஷான் சரி. கண்ணாடி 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 வேண்டாமாம்மா. கேக்கு தான் வேணுமா? கேக் கொடு பிள்ளைக்கு.
கேக் விட்டு கேக்.
அது என்ன முடியல, வாய் ஃபுல்லா கேக்குது.
இல்லை வாய தர ஆதர
வாய் தர. ஆகாட்டு ஆகாட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆதரம் ஆஜலு ஆகட்டு வாய் ஃபுல்லு.
நீ சாப்பிடு.
ஷான்குட்டி என்ன சாப்பிட்றம்மா?
ஆ குடுத்துரு, ஆ குடுத்துரு, ஆ குடு, வாயில குடு.
ஆ கொடுத்துருமா, ஆ கொடுத்துரு, ஆ கொடுத்துரு, ஆ கொடுத்துரு. ஏ சூப்பர். கை தட்டு கை தட்டு கை தட்டு அம்மா கை தட்டு. நீ கொடுத்தியா? நீ கொடு, நீ கொடுத்துட்டு கை தட்டு.
ம் போதும் போதும், வாய் முக்குது.
ஆ சரி, அவ கொடுக்காப்பா. ஆ
ஆ
ஷான்குட்டி வசுக்குட்டி பானாச்சிங்கம்மா. ஆ பானாச்சி உம்மா கொடுத்துட்டு வா. போ, ஓடி போ, உம்மா கொடுத்துட்டு வா. ஓடி போ.
அது கண்டுபிடிப்புவா.
ஆ ஆச்சு கண்டுபிடிப்போம் வா. கண்டுபிடி, நீ போய் கண்டுபிடி. போ, லைனாக போய் பார்த்துட்டு வா, சீக்கிரம் போ.
அன்னைக்கு நான் போதும்.
போ கண்டுபிடி.
முழுங்க. ஏய் புள்ள புள்ள.
பஸ் பண்ணக்கூடாது.
கிறுக்கு போயில. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
இருக்காங்க பாட்டுருக்காங்க. Bye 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 bye
வா, நீயும் பாய் சொல்லிரு வா. ஓ பாய் சொல்லிரு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
bye சொல் பாய் சொல் பாய் சொல் பாய் பாய் பாய்.
ஒரு அம்மா கொடுத்துரு. நாளைக்கு வாரோம் சொல்லு, நாளைக்கு வாரோம் சொல்லு.
பாய் பாய் பாய்.
ம் நாளைக்கு வாரோம்.
ம். ஆ, சரி சரி சரி.
<laughs>